நடிகை Hansika முதல் முறையாக tamil cinema நடிகர் Simbu அவர்களுடனான காதல் பற்றியும் அதன் பிரிவு பற்றியும் தாங்கள் ஏன் பிரிந்தோம் என்பதை பற்றியும் மனம் திறந்து கூறியிருக்கின்றார். இதோ அனைத்து தகவலும் உங்களுக்காக. tamil cinema வில் விரல் சுத்தும் விடலை பையன், வம்பு வளர்க்கும் Simbu என்று பல துள்ளும் இளமை காட்டும் இளைஞனாக நிஜ வாழ்க்கையில் சுற்றி வந்தார் Simbu. இருப்பினும் ஒரு காதல் மட்டும் இவருக்கு சரியாக பொருந்தி வரவில்லை. அதன் காரணமாக மிகவும் கவலையாக இருந்தார் Simbu. ஆரம்பத்தில் நயன்தாராவுடனான காதல், இந்த காதல் உலகம் முழுவதும் பேசப்பட்டது. வல்லவன் திரைப்படத்தோடு இந்த காதலும் முடிவடைந்தது. அதன் பின் Hansika வுடனான காதல், இந்த காதலும் ஓரளவு அனைவராலும் பேசப்பட்ட காதலாக அமைந்திருந்தது. Simbu அவர்களுக்கு நயன்தாராவை விட Hansika தான் பொருத்தமாக இருப்பார் என்றும் பலர் கூறி வந்தார்கள். அவருடைய ரசிகர்களும் மிகவும் சந்தோஷமாக இருந்தார்கள். இருப்பினும் இது நீண்ட காலம் நீடிக்கவில்லை. வெகு விரைவாகவே இதற்கும் முற்றுப்புள்ளி வந்தது. அதன் காரணம் வெளியில் தெரியாமலே இருந்தது. நயன்தாராவுடனான பிரிவுக்கு காரணம் வெளியில் தெரிந்தாலும் Hansika வுடனான பிரிவுக்கு காரணம் இருவரும் கூறாமலே இருந்தார்கள். Hansika அவர்கள் ஒருபடி மேலே சென்று நான் Simbu வை காதலிக்கவே இல்லை என்று கூறிவிட்டார். இருப்பினும் சமீபத்தில் இது குறித்து மனம் திறந்த Hansika அவர்கள், Simbu அவர்களும் நானும் நல்லதோர் ஜோடியாகத்தான் அமைந்திருந்தோம். இருப்பினும் Simbu அவர்கள் வாயிலிருந்து அந்த ஒரு வார்த்தை வந்த காரணத்தால் நான் அவரை விட்டு பிரிந்து விட்டேன். அதன் பின் அவருடன் சேர்வதற்கான எண்ணமே எனக்கு ஏற்படவில்லை என்று மனம் திறந்து கூறியிருக்கின்றார் Hansika. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரு இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.